Nediyon வணக்கம். இன்று நாம் விருதுநகர் மாவட்டத்தில் பழங்காலத்திலிருந்தே தொன்று தொட்டு வசித்து வரும் மிக பழங்கால பழங்குடி மக்களைத்தான் காண இருக்கின்றோம். இவர்களை பற்றிய ஆவணங்கள் விருதுநகர் அருங்காட்சியகத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கே நமது பயணத்தை துவக்கினோம். அங்கே அவர்கள் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பல பொருட்களும் அங்கே இருப்பதாக தெரிவித்தார்கள். இவர்கள் தமிழகத்தில் பழியர், பழையோர், பழியர், பழனி மக்கள் என்று பல்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார்கள். பழியர் என்ற பெயர் அவர்களின் நிரந்தரமான அழைக்கும் பெயராக இருக்கின்றது. அந்த பெயர் கொண்டுதான் அவர்கள் அனைத்து ஆவணங்களிலும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் கொடைக்கானல் மலையை சுற்றியுள்ள பகுதிகளில், உயரமான அந்த மலைக்குன்றை சுற்றியுள்ள அடர்ந்த காட்டுப்பகுதிகளில் இவர்கள் வசிக்கிறார்கள். இவர்கள் விருதுநகர் பகுதிகளில் வண்டிப்பாதை, தானிப்பாதை, செண்பகத்தோப்பு ஆகிய பகுதிகளில் வத்திராயிருப்பு மலையின் மேல் உயரமான மலைக்குன்று பகுதிகளில் அடர்ந்த காட்டு வனப்பகுதிகளில் இவர்கள் வசிக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையானது ஒரு அடர்ந்த வனத்தோடு தொடர்பு பட்டதாக காணப்படுகின்றது. இவர்கள் குட்டையாகவும் மெலிந்த தேகம் கொண்டும் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கான உணவை காடுகளில் இருந்தே இவர்கள் சேகரித்துக் கொள்கிறார்கள். கனி, கிழங்கு, தேன், மூலிகை, அதே போன்று மீன்பிடி என்று இவர்களின் உணவு அந்த காட்டினுள் கிடைக்கும் பொருட்களிலிருந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்படுகின்றது. இப்பொழுது அவ்வாறான ஒரு அவர்களின் வழங்கு பொருட்களை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தங்கள் வாழ்வியலுக்கு தினமும் நாள்தோறும் பயன்படுத்தும் பொருட்களை பார்க்கின்றோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவர்கள் பயன்படுத்தும் கத்தி, அதே போன்று இது மீன் பிடிப்பதற்கான உள்ள ஒரு கூண்டு, அதே போன்று களைக்கொத்தி, சிறிய அளவிலான கிழங்கு காய்கறிகளை பயிரிடுகிறார்கள். அதற்கு களைக்கொத்திகளை வைத்திருக்கிறார்கள். அதே போன்று மூங்கில் கூடையும் பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் தமிழகத்தில் உள்ள மிக பழமையான பழங்குடிகளில் ஒருவர், ஒரு இனமானது ஒரு இனம். அதே போன்று ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் மக்கள் தான் இவர்கள் தமிழகத்தில் வாழ்கிறார்கள். அதுவும் கொடைக்கானல் மலையை சுற்றிய பகுதிகளில் வசிக்கிறார்கள். விருதுநகர், திருநெல்வேலி, திண்டுக்கல், தேனி, பழனி, கொடைக்கானல், நீலகிரி பகுதியில் மிக குறைந்த அளவில் மக்கள் இவர்கள் வசிக்கிறார்கள். அடர்ந்த காட்டு பகுதியில் அதே போன்று உயர்ந்த சிகரங்களில் வசிக்கிறார்கள். இவர்களை குறித்து குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் குறிஞ்சி நில மக்களாக சேயோன் முருகனை, தமிழ் கடவுளை வழிபடும் மக்களாகவும், அதே போன்று முருகனை இவர்களின் வழி வழியினர் தான் என்றும் மூதாதையர் தான் என்றும் இவர்களின் கருத்துக்கள் வாயிலாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆகவே இவர்களே அதே போன்று இவர்கள் வாழ்வியலானது அந்த காடுகளை சுற்றியே தான் காணப்படுகின்றது. இவர்கள் அதாவது இவர்களுக்கு தேவையான மருத்துவத்தையும் அங்கேதான் இவர்கள் முழுமையாக எடுத்துக்கொள்கிறார்கள். அங்கு காடுகளில் கிடைக்கும் மூலிகைகளிலிருந்து இவர்களின் மருத்துவமும் முழுமையடைகின்றது. அதே போன்று தேன், கிழங்கு, மூலிகை, மீன் ஆகியவற்றை விற்பனையும் செய்கிறார்கள். அந்த வருமானத்தை கொண்டும் இவர்களின் சில பொருட்கள் தேவைகளை, அதாவது கீ மலையின் கீழே இருந்து சந்தைகளிலிருந்து வாங்கி சென்று கொள்கிறார்கள். இவர்களின் தோற்றத்தை நீங்கள் பார்த்தால் பழந்தமிழ் குடி என்பதற்காக சான்றாக காணப்படுகின்றது. இவர்களின் மொழியானது அதே தமிழர்கள் நாம் எப்படி பேசுகின்றோமோ அதே மொழியைத்தான் பேசுகிறார்கள். எந்த விதமான ஒரு வித்தியாசமும் பெரிதாக இல்லை. அதே போன்று இவர்களிடம் என்றும் புதைக்கும் பழக்கம்தான் காணப்படுகின்றது, எரிக்கும் பழக்கம் காணப்படவில்லை. ஆகவே மிக தொல் பழங்குடி தொடர்பை கொண்டு தமிழர்களின் மிக மூதாதையர்களாக இவர்கள் காணப்படுவதில் எந்தவித அதே போன்று இவர்கள் பல்வேறு இசைக்கருவிகளை இசைக்கிறார்கள். அதாவது தமிழகத்தின் தமிழ் தமிழின் தமிழ் மக்களின் மிக பழமையான இசைக்கருவிகளான புல்லாங்குழல், சத்தக்குழல், கொம்பு, மேளம், மத்தளம், தப்பு, தமுக்கு என்று மிக பழமையான இசைக்கருவிகளை இன்றும் அவர்களே தயாரித்து அவர்களே ஓசை இசை தங்களின் நேரத்தை செலவிட்டு அருமையாக செலவிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த பழங்குடி மக்கள் மிக ஒரு நுட்பம் வாய்ந்த மிக அழகான மக்களாக காடுகளுக்கு வனத்துக்கு பாதுகாப்பாகவும் அதே போன்று வனத்தை அழிக்காமலும் வனத்துடன் வாழும் ஒரு வாழ்க்கையை இவர்கள் இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள். இன்று அவர்களை காடுகளிலிருந்து சமதளங்களிலோ அல்லது அடர்ந்த பகுதிகளிலிருந்து அகண்ட வனமில்லாத பகுதிகளுக்கு இவர் மாற்றப்பட்டு வருகிறார்கள். அவ்வாறு இவர்களுக்கு தொகுப்பு வீடுகள் பல இடங்களிலும் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன. இவர்கள் ஏழ்மையான பழங்குடி மக்களாக அதே போன்ற தமிழர்களின் ஒரு தொன்மையான மக்களாகவும் காணப்படுவது நமக்கு ஒரு வருத்தம் தரும் செய்தியாக இருக்கின்றது. இந்த பழியர் இன மக்கள் தமிழகத்தின் மிக பழமையான தொல்குடி மக்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சில வாழ்வியல் சான்றுகள் அவர்களின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து காணப்படுகின்றன. ஒன்று, அவர்கள் கற்களை, அதாவது சப்பையான கற்களை எந்த இடத்தில் நீர் இருக்கின்றதோ, நீர் கிடைக்கின்றதோ, அதாவது கோடை காலத்தில் கூட, கடுமையான கோடை காலத்தில் கூட நீர் கிடைக்கும் இடங்களில் அவ்வாறான கற்களை ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைத்து விட்டு சென்று விடுகிறார்கள். இன்று கூட குழந்தைகள் அவ்வாறான கற்களை அடுக்கி விளையாடி வருகிறார்கள், பந்துகளை கொண்டு எறிந்து. அவ்வாறு கற்களை அடுக்கி வைத்தால் அந்த இடத்தில் நீர் கிடைக்கும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இவர்கள் அதை தேர்ந்தெடுத்து வைத்துள்ளார்கள். அடுத்து எடுத்துக்கொண்டால் இவர்கள் பழங்கால கருவிகள், கற்கருவிகளை, அதே போன்று நுண் கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கோடாரிகள் போன்ற அந்த கற்கருவிகளை என்றும் அவர்களின் கடவுளர்களுக்கு இணையாக வைத்து வழிபட்டு வருகிறார்கள். அவர்கள் வணங்கும் கோவில்களில் இவ்வாறான கற்கருவிகளை அடுக்கி வைத்துள்ளார்கள் என்பது இவர்கள் இந்த பகுதிகளில், அதாவது நமது தென்னிந்திய தமிழக பகுதிகளில் மிக பழமையான தொல்குடி என்பதற்கு சான்றாக இந்த கற்கால கருவிகளின் தொடர்ச்சியானது இவர்களின் வாழ்வியலில் இன்றும் பின்னி பிணைந்து காணப்படுகின்றது.
அடுத்து இந்த பழியர் இன மக்களை மரபணு அடிப்படையில், அதாவது இன்றைய நவீன ஒரு ஆய்வுகளின் ஒரு தோற்றமாக இருக்கும் மரபணுவியல் ஆய்வுகளின் அடிப்படையில், ஜெனட்டிக் ஆய்வுகள் என்று சொல்வார்கள். அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் நாம் பார்த்தால் இவர்கள் மிக தொன்மையான பழங்குடி மக்கள், அதே போன்று தமிழர்களின் மிக தொன்மையான ஒரு தமிழரின் மக்கள் என்பதும் அதன் வாயிலாக நமக்கு செய்தியானது கிடைக்கின்றது. கடந்த அதாவது அமெரிக்காவில் உள்ள ஸ்பென்சர்வெல் என்ற ஆய்வாளர் தமிழகத்திலும் சில தொல் பழங்குடியினரின் மரபணுக்களை சேகரித்து ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார். அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் என்ன செய்தி கிடைக்கின்றது என்பதை இப்பொழுது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இவர்களின் மரபணுக்களானது, அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து வந்த அந்த முதல் மக்கள் இங்கிருந்து ஆஸ்திரேலியா வரை சென்று அதன் பிறகு இவர்கள் தென் அமெரிக்கா வரை சென்று அடைந்தார்கள். அப்பொழுது இந்தியா, அதாவது தென்னி தென்னிந்தியாவில், தென்னாசியாவில், தமிழகத்தினுள் வந்த இந்த மக்கள் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு மரபணு குறியீடுகளை கொண்டு காணப்படுகின்றது. இந்த மரபணு குறியீடுகளை கொண்ட சி என்ற ஹப்ளோ பிரிவில் இவர்கள் கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு மக்கள் இந்த பழியர் மக்களில் காணப்படுகின்றார்கள். அடுத்த பிரிவானது எஃப் என்ற பிரிவு. இது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவிலிருந்து இங்கு வந்த ஒரு பழமையான தொன்மையான பிரிவாகவும், அதே போன்று உலகில் உள்ள மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு மக்களை தன்னகத்தே கொண்ட மிகப்பெரிய ஒரு ஹப்ளோ பிரிவாக காணப்படுகின்றது. இந்த பிரிவில் இவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காட்டுக்கும் மேல் மக்களை கொண்டவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த இனக்குழுதான் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. இந்த இனக்குழுதான் இன்று உலகில் உள்ள மொத்த மக்கள் தொகையை தன்னகத்தின் வழித்தோன்றலாக கருதப்படும் பிரிவாகும். ஆகவே இந்த பிரிவில் இவர்கள் அதிகமாக வசி இருப்பது நமக்கு ஒரு பெருமை அளிக்கும் செய்தியாக இருக்கின்றது. அடுத்த பிரிவானது ஹச் என்ற பிரிவு. இந்த பிரிவில் இவர்கள் கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு மக்கள் காணப்படுகின்றார்கள். அடுத்த பிரிவானது அதே போன்று எஃப் என்ற ஒரு ஹப்ளோ பிரிவின் ஒரு துணை பிரிவாகும். அந்த பிரிவிலும் கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காடு மக்கள் காணப்படுகின்றார்கள். அடுத்த பிரிவானது ஆர் ஒன் ஏ ஒன் என்ற மத்திய ஆசியாவில் வந்து இருந்து வந்த ஆசிய, அதாவது ஆரிய ஜெனட்டிக் என்று இவர்களை குறிப்பிடுவார்கள். அந்த பிரிவில் இவர்கள் கிட்டத்தட்ட மூணு விழுக்காடுக்கும் குறைவான மக்கள் தான் காணப்படுகின்றார்கள். அதே போன்று இவர்களிடம் புதைக்கும் பழக்கம் அதிகமாக காணப்படுகின்றது. எரிக்கும் பழக்கமானது பின்னாட்களில் வந்த பழக்கமாக பொதுவாக இந்திய நாகரிகத்தில் கருதப்படுகின்றது. ஆகவே இவர்கள் மிக பழமையான தொல்குடிகள் என்பதற்கு புதைக்கும் பழக்கமும் அதே போன்று இவ்வாறான ஜெனட்டிக் மரபணுவியல் ஆய்வுகளில் வாயிலாகவும் இவர்களின் மொழியியல் அதே போன்று இசை கருவிகளை பயன்படுத்தும் விதமும் இன்றும் இவர்கள் குறிஞ்சி நில பகுதியில் அதிகமாக வாழும் ஒரு மக்களாக இருப்பதால் இவர்கள் தமிழரின் தொன்மையான பழங்குடிகளாகவும் அதே போன்று உலகி உலகிலேயே உள்ள எண்பது விழுக்காடு மக்களுக்கு தகப்பனாகவும் இருப்பார்கள் என்பதில் ஒரு நீண்ட ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது. எதிர்கால ஆய்வுகள் அவ்வாறான தகவல்களை நமக்கு தெரிவிக்கும் என்று நாம் நம்பலாம். இந்த மரபணுவியலை நாம் இன்னும் ஆழ்ந்து கூர்ந்து பார்த்தால் இவர்கள் அதாவது மிக தொன்மையான ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மூன்று இன அதாவது மரபணு குழுக்களை அதிகமாக கொண்டு காணப்படுகின்றார்கள். ஒன்று சி ஹப்ளோ பிரிவு, அடுத்தது ஹெச் என்ற ஹப்ளோ பிரிவு, அடுத்தது எஃப் என்ற ஹப்ளோ பிரிவு. இந்த பொதுவான இந்த மூன்று பிரிவுகளும் மரபணு பிரிவுகளும் மாதிரிகளும் அதிகமாக பழங்குடி மக்களில் தான் இந்தியாவில் அதிகமாக காணப்படுகின்றது. சி, எஃப், ஹெச் இந்த பிரிவுகள் மிக தொன்மையான பிரிவுகளாகவும் மரபணு குறியீடுகளாகவும் அதே போன்று இவர்கள் தொன்மையான மக்களாகவும் இன்றும் இந்திய நிலப்பரப்பில் பல்வேறு அதாவது பழங்குடி மக்களில் காணப்பட்டாலும் இவர்கள் குறிப்பாக ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் மக்கள் தொகை கொண்ட இந்த குறிப்பிட்ட பிரிவில் இவர்களின் அதாவது எஃப் என்ற பிரிவு ஐம்பது விழுக்காட்டுக்கும் மேல் அதே போன்று உயர்ந்த ஒரு அடர்ந்த மலைச்சகங்கள் கொண்ட காடுகள் கொண்ட பகுதியில் வசிப்பதால் இவர்கள் உலகின் தொல் பழங்குடிகளாகவும் தமிழரின் மிக தொன்மையான மக்களாகவும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றன. எதிர்கால ஆய்வுகளை நாம் பார்க்கலாம், அது எவ்வாறு தெரிவிக்கின்றன என்று. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.